ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். பேன் சூடாகவே இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சைப்பயிரை சேர்த்திக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வறுத்துக்கலாம். நம்ம கை விடாமல் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை பயிரோட கலர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த அளவுக்கு நம்ம பச்சை பயிர் நம்ம வறுத்தோம்னா போதும். இப்போ இதை நம்ம ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாமல் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்க, இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 5 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகாயும் பூண்டும் பாருங்க ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருவோம். தக்காளி பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட நான் மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் மல்லித்தூள். இந்த மசால் பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டதுக்கப்புறம் பச்சைப்பயிறு பார்த்திங்கன்னா வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் 2 தண்ணி வாஷ் பண்ணி தண்ணியாக வறுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். பச்சைப்பயிரை நல்லா மசாலோட மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு, தண்ணியும் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு 5 விசில் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 5 விசில் பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி எடுத்துட்டேன். லைட்டாக கடைஞ்சிட்டேன். தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடமே கடுகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட ஒரு வரமிளகா. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. கடைஞ்சி வச்சிருக்கிற பச்சை பயிரை தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருந்தோம், அதனால் உப்பு போட வேண்டிய தேவையில்லை. பாருங்கள், சூப்பரான பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குக்கர்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.